ஒற்ற குடையா கொள்கையா எது வேண்டுமெனில் கொள்கையை விற்று பிழைக்க வேறு நபர் பாருங்கோ.
D-Stock நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக திராவிட இயக்க சிந்தனையாளர் தோழர் ராஜேஷ்குமார் நம்மோடு இணைந்திருக்கிறார். ஐயா வணக்கம்.
வணக்கம் திருமணி. வணக்கம்.
தமிழ்நாட்டினுடைய அரசியலிலும் சரி, இந்தியாவினுடைய அரசியலையும் சரி, கலைஞர் அப்படிங்கிறவரு மறுக்க முடியாத ஒரு நபராக இருக்கிறார். இந்தியாவில் எத்தனையோ தலைவர்கள் இருந்தாலும் தொடர்ச்சியா கலைஞர் மேல ஒரு காழ்ப்புணர்ச்சியை கொட்டுறதுக்கான காரணம் என்ன? கலைஞர் வந்து ஊழல் பண்ணிட்டாரு, கலைஞர் வந்து குடும்ப அரசியல் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கலைஞர் மேல தொடர்ச்சியான அந்த விமர்சனங்களை வைக்கிறதும், ஆஹ் இன்னும் சொல்ல போனா த மற்ற தலைவர்கள் எல்லாம் வந்து ஊழலால் வந்து தண்டிக்கப்பட்ட போதும் கூட கலைஞர் இது கலைஞர் மேல அந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் இருந்ததே ஒழிய, ஆனா இது வரைக்கும் சட்ட ரீதியாக எந்த ஒரு தண்டனையோ அந்த மாதிரிலாம் எதுவுமே வந்து வந்ததே கிடையாது. ஆனா இருந்தாலும் கலைஞர் என்றால் ஆஹ் ஒரு கெட்டவர் மாதிரியும் ஒரு ஒரு நரேட்டிவ் செட் பண்றாங்கல்ல, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
யார் செட் பண்றான்னு சொல்றீங்க? எதிர்கட்சிக்காரங்கள் அப்படின்னு சொல்றீங்களா?
எதிர்கட்சிக்காரர்கள்.
இல்ல, அது எப்படி செட் பண்றாங்கிறத பத்திலாம் விட்டுடலாம். நான் என்னுடைய புரிதல் வந்து சில விஷயங்கள் நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். எழுபத்தி ஆறுல பிறந்தேன். நான் பேசிய முதல் அரசியல் வார்த்தை நான் பேசிய முதல் அரசியல் வார்த்தை என்பது செத்து போன இந்திரா காந்தியும் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற எம்ஜிஆர் தான் ஜெயிப்பாங்க. கிட்டத்தட்ட எனக்கு ஒரு ஏழு எட்டு வயசா இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த டைம்ல. அதிகபட்சம் சரியா நினைவு சரியா இல்லை, செக் பண்ணிக்கலாம் வேணாம். அந்த ஏஜ்ல நான் பேசின முதல் அரசியல் வார்த்தை, அது கூட நானா பேசல, பக்கத்துல ஒருத்தர் சொல்லி கேட்டு பேசினேன். அது அப்படியே அப்படியே எங்க அப்பா கிட்ட நான் பந்தயம் கட்டி அன்னைக்கு நான் ஒரு ரூபா ஜெயிச்சேன். சரிங்களா? அந்த ஏழு எட்டு வயசுல எனக்கு கலைஞர் மேல் இருந்தது வெறுப்பு தான். ஒரு ஏழு எட்டு வயசு பையனுக்கு, அரசியல் புரிதலே இல்லாத ஒரு பையனுக்கு கலைஞர் மேல எப்படி ஒரு வெறுப்பு வரும்னு யோசிங்க. இது வெறும் கட்சிக்கு கட்சி அரசு கட்சிக்காரங்க மேல இருக்கிற வெறுப்பு கிடையாதுங்க. கலைஞர் மேல வெகுஜன மக்களுக்கு சின்ன வயசுல இருந்தே வர்ற ஒரு அரசியல் ஏதாவது ஒரு அரசியல் பேசணும்னு நினைக்கிற பையனுக்கு அந்த வெறுப்பு உணர்வு வந்து வந்துடும். அது வெறும் கட்சி அல்ல, அது இந்தியா கட்டமைக்கிற ஒரு வெறுப்புணர்வு கலைஞர் மேல. ஏன் இந்தியா கலைஞர் மேல இப்படி வெறுப்புணர்வு கட்டமைக்கணும்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, அந்த கேள்விக்கு என்னோட பதிலை தான் இன்னைக்கு இருக்கிற ஒவ்வொரு இளைஞர்களும் அதை தெரிஞ்சுக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். வேற எதுவும் கிடையாதுங்க. ஊழல்வாதி, ஒரு தவறு நடக்குது அப்படின்னா அந்த குடும்பம், ஃபார் எக்ஸாம்பிள் எங்க வீட்டுல எங்க அப்பா சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், எங்க குடும்பம் வந்து விளங்காம போயிருக்கணும். என் குடும்பம் ரொம்ப நல்லா இருக்கு, ஆனாலும் எங்க அப்பா சரியில்லை சரியில்லைன்னு பக்கத்து பக்கத்துல சொல்லிட்டே இருக்கிறான். அவன் யாருன்னு கேட்டான், அவன் இருக்கிற சொத்தெல்லாம் வித்துட்டு அவன் எல்லாத்தையும் லாஸ் ஆகி ஒண்ணும் இல்லாம ரோட் நடு ரோட்ல வந்து உட்காந்துருக்கிறவன் சொல்றான், ராஜேஷ் வீட்டுல பாருங்க அவங்க குடும்பம் சரியில்லைங்க, அவங்க அப்பா சரியில்லை சரியில்லைன்னு சொல்லிட்டே இருக்கிறான். எங்க அப்பா யாருன்னு கேட்டா என்ன, அதாவது இந்த அன்னைக்கு இருக்கிற வால்பாறையில் இருக்கிற எல்லாத்த விட எங்க குடும்பம் ரொம்ப நல்லா இருக்கு. அப்ப எங்க அப்பா வந்துட்டு சரியில்லாதவரான்னு கேட்டா இல்லை, எங்க அப்பா ரொம்ப சரியா இருந்திருக்கிறாரு. ஆனாலும் எங்க அப்பா மேல இப்படி காழ்ப்புணர்ச்சி வந்துகிட்டே இருக்குது. ஏன் வந்துட்டு இருக்குது அப்படின்னா, மற்றவனெல்லாம் சரியில்லாத போது நீ சரியா எதுக்கு இருக்கிற, நீ சரியில்லாம இருந்துரு அப்படிங்கிற அந்த வெறுப்புணர்வு தான் காரணம். மற்றவங்க நான் சொன்னது பக்கத்து வீட்டுக்காரங்களை உங்களுக்கு நல்லா வச்சு இப்ப எல்லா மாநிலங்களையும் சேர்த்துக்கிங்க. இந்தியா முழுக்க பார்ப்பனியம் சொன்னதை கேட்கும். எத்தனை வருஷமா கேட்டுச்சுன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷமா கேட்டுட்டு இருந்துச்சு. நமக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயத்தை ரெண்டாயிரம் வருஷமா நம்மால் கேட்டுட்டு இருந்தாங்க. நம்ம கேட்பாங்கல்ல, எங்க முன்னோர்கள் என்ன முட்டாள்களா அப்படின்னு சொல்லிட்டு. அன்னைக்கு எனக்கு அந்த புரிதல் எல்லாம் கிடையாது. இன்னைக்கு நான் தெளிவா சொல்லுவேன், என் முன்னோர் வடிகட்டின அடி முட்டாள். அவன் என்ன ஏதுன்னு கூட கேட்காம அப்படியே ஏத்துக்கிட்டான் இந்த சாதியத்தை. அடிமையா இருந்து ரொம்ப அடிமையா அவன் சொபிஸ் அவன் அடிமையிலையும் அடிமையா சொபிஸ்டிகேட்டடா வாழ்ந்து பழகிட்டான். அவன்கிட்ட வந்து உன்னை படிக்க வச்சது கலைஞர்னு சொன்னா அவன் ஒத்துக்கவே மாட்டான். அவன் சொல்லுவான், என்னை படிக்க வச்சது இந்தியான்னு சொல்லுவான், இல்லைன்னா படிக்க வச்சது எங்க அப்பா அம்மான்னு சொல்லுவான். இவ்வளவுதான் இன்னைக்கு இருக்கிற புரிதல். ஒரு ஒரு ஏழு எட்டு வயசு பையனுக்கு கலைஞர் ஊழல்வாதி அப்படின்னு வால்பாறைகள் ஒரு கடைக்கோடி கிராமங்க தமிழ்நாட்டுல, ஒரு ஒரு கடைக்கோடி ஒரு ஒரு மலைவாழ் இடம். அதுக்கு அடுத்து பார்த்தா கேரளாக்குள்ள போயிடுவோம். எனக்கு அதிகமா பழக்கமானது கேரளா கூட தான் எங்களுக்கு எங்களுக்கு தொடர்பு ரொம்ப அதிகமா இருக்கும். ஆனாலும் அங்க இருக்கிற எங்களுக்கு கலைஞர் மேல இப்படி இப்படி வெறுப்புணர்வை இந்த சமூகம் கட்டமைச்சுக்கிட்டே இருந்துச்சு. ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல, கிட்டத்தட்ட கலைஞர் ஜெயிச்சதுல இருந்து எனக்கு கூட நான் கூட ரொம்ப ரொம்ப அதை சொல்லியிருக்கேன். நல்லா நினைக்கிறப்ப எனக்கு ரொம்ப கேவலமா இருக்கு. திருட்டு ரயில் திருட்டு ரயில் ஏறி வந்தவர் தானே கலைஞர் அப்படின்ட்டு நான் பேசியிருக்கேன். கலைஞர் சென்னைக்கா வந்தாரு, அவர் வந்தது கோயம்புத்தூர் தானே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட். கோயம்புத்தூர்ல இருந்து சேலம் போனார்ல, சேலத்துல இருந்து சென்னை போனப்ப அவரோட கோடீஸ்வரர். திருட்டு ரயில் ஏறி சென்னைக்கு வந்தார். இன்னைக்கு வரைக்கும் பேசிட்டு இருக்கோம். அவரு அவரு தன் வாழ்நாள் முழுக்க நான் சரியானவன் ஒரு இடத்துல கூட சொல்லவே இல்லைங்க. அவர் தன் செயல்களால செஞ்சுக்கிட்டே இருந்தார் கலைஞர். இதை புரிஞ்சுக்காமே இந்த சமூகம் நம்ம வந்து இருந்துட்டு இருக்கிறோம்னா இதுக்கு காரணம் வெறுப்பு உணர்வு தான். வெறுப்புணர்வு என்பது கலைஞர் மேல் இருக்கிற வெறுப்புணர்வு. கலைஞர் மேல் எதுக்கு எங்களுக்கு இவ்வளவு வெறுப்புணர்வு அப்படின்னா, இந்த சூத்திரன் எல்லாம் நல்லா ஆயிட்டானேங்கிற வெறுப்புணர்வு. ஆக்சுவலா கலைஞரை நாம் கொண்டாடி இருக்க வேண்டும். இந்த பொது சமூகம், தமிழ் தமிழ் சமூகம். நேற்று வந்து செல்ற பையன் சீமான் வரைக்கும் பேசிட்டு இருக்கான். இது பெரியார் மேல் இருந்த, அதாவது பெரியாருக்கு அப்புறம் ஒரு ஒரு கட்டத்துல பெரியாரை கூட விட்டுட்டாங்க அவங்க, கலைஞரை விடவே இல்லை. ஏன் கலைஞரை விடலை அப்படின்னா, பெரியார் எதையெல்லாம் சட்டமாக்கணும்னு தன் வாழ்நாள் முழுக்க போராடினாரோ, அதையெல்லாம் வெகுஜன மக்களுக்கு அவங்களோட கையில கொண்டு வந்து கொடுத்தது தந்தை, கையில கொண்டு கொடுத்தது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் தான். இது இந்த புரிதல் நமக்கு ஏன் வரல அப்படிங்கிறதான் கேள்வி. சொல்ல போனா எனக்கு சில நேரம் பயங்கர கேவலமா இருக்கும். நான் காலேஜ் படிக்கிறப்போ இல்ல, நான் எனக்கு வந்து எம்ஜிஆரை தான் பிடிக்கும். எங்க அப்பாவோட அரசியல் கிட்ட எம்ஜிஆர் தான் பிடிக்கும். ஓட்டு போட வர்ற அன்னைக்கு முதல் ஓட்டு கலைஞருக்கு போட்டா, ரெண்டாவது ஓட்டு வைகோவுக்கு போட்டேன். யோசிச்சு பார்த்துங்க, ரெண்டாவது ஓட்டு வைகோவுக்கு போட்ட ஆளுங்க நாங்களாம், பம்பரத்துக்கு போட்ட ஆளுங்க. மூணாவது ஓட்டு கிட்டத்தட்ட அஞ்சாவது ஆறாவது ஓட்டு சீமானுக்கு போடலான்னு நினைச்சவங்க கூட நான் தான் விட்டுருங்க. அப்ப எவ்வளவு திட்டமிட்டு இந்த பரப்புரைய இந்த பொது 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 சமூகத்துக்கிட்ட பரப்பிட்டே இருக்காங்கன்னு யோசிங்க. யாரு வந்தாலும் ஊழல் ஊழல் ஊழல்னு சொல்லுவாங்க. இவ்வளவு ஊழல் செஞ்ச மாநிலம் எப்பதான் வளர்ந்துருக்குன்னு ஒரு கேள்வி இருக்குது. இப்ப இப்படி ஒரு வந்து ஊழல் செஞ்ச ஒரு மாநிலம் சரி,
இல்ல, அதே கேள்விதான் எல்லாத்துக்குமே. ஏன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரீதியாக இன்னைக்கு த கலைஞரை வந்து நவீன தமிழ்நாட்டின் சிற்பின்னு நம்ம பேசுறோம். ஏன்னா பிரிட்ஜு கட்டினதா இருக்கட்டும், அவர் கட்டின,
அவரு நவீன இந்தியாவின் சிற்பிங்க அவரை ஏன் தமிழ்நாடு சிற்பிங்கிறீங்க அவரை?
ஏன்னா இன்னைக்கு காலேஜ் கட்டினதாக இருக்கட்டும், பாலங்கள் கட்டினது, புதிய புதிய திட்டங்களை உள்ள கொண்டு வந்து, டைட்டில் பார்க்கு கொண்டு வந்தது, செம்மொழி தமிழை வந்து செம்மொழியாக அறிவித்தது, அண்ணா நூற்றாண்டு நூலகம், இப்படி வந்து கலைஞர் வந்து செஞ்சதை சொன்னா ஒரு நாள் ஃபுல்லா சொல்லிட்டே இருக்கலாம், அத்தனை திட்டங்கள் வந்து சொல்லிட்டே போகலாம். ஆனா தொடர்ச்சியா வந்து நீங்க சொல்ற மாதிரி கலைஞர் வந்து இதுல ஊழல் பண்ணிட்டாரு, அதுல ஊழல் பண்ணிட்டார், அதுல ஊழல் பண்ணிட்டாரு அப்படின்னு சொன்னா இத்தனை திட்டங்கள் வந்து கண்டிப்பாக வந்து செயல்பட்டு இருக்காது, இவ்வளவு பேர் வந்து மேல வந்திருக்கும் வாய்ப்பே கிடையாது.
உங்க வயசு எவ்வளோங்க?
இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு
அதனாலதான் மேலோட்டமா பேசிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் விட்டுருங்க. கலைஞரை இன்னைக்கு நான் நன்றியோடு நினைச்சு பாக்குறேன்ல, அதுக்கு ஒரே ஒரு காரணத்தை மட்டும் நான் சொல்றேன், வேற எந்த காரணமும் யோசிக்கலாம் வேண்டாம். உலகத்தின் ஆகச்சிறந்த அறிஞர்னு சொன்னா அண்ணல் அம்பேத்கர் தான். அவர் இந்தியாவில பிறந்தது அவர் பண்ண தப்பே விட வேற எதுவும் கிடையாது. ஆகச்சிறந்த அறிஞர் அண்ணல் அம்பேத்கர். அவர் முதன் முதலாக இந்தியாவில எதுக்காக போராடினார் தெரியுமா? அந்த குளத்து நீரை தொட்டு பார்க்கணும். இங்க நீர் எவ்வளவு பெரிய அரசியல் இந்தியால, இந்தியா முழுக்க ஒரு தாழ்த்தப்பட்டவன் நீரை தொட்டக்கூடாது, தீட்டாயிரும். பன்னி எருமை எவன் வேணாலும் அந்த நீரை தொட்டுக்கலாம், ஒரு தாழ்த்தப்பட்ட நீரை தொட்டக்கூடாது, அதுதான் தீட்டாகும். நீர் எவ்வளவு பெரிய அரசியல். முத்தமிழ் டாக்டர் செய்த செய்த சாதனைகள்ல நாம் ஆகச்சிறந்த சாதனையா பார்க்கறது தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம். இப்ப நீங்க சொன்னீங்களே இந்த ஸ்ட்ரக்சர், இதெல்லாம் பின்னாட்கள் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். இன்னைக்கு குஜராத்தில் கூட ஏதோ ஒரு இடத்துல பாலம் இருக்கும். ஏன்னா தமிழ்நாட்டுக்கு வர்றவங்க பாலத்தை பார்த்தா அங்கே ஏன் பாலம் போடலன்னு கேட்பாங்க, யாரோ பாலம் வந்துடும். தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் இருக்குல்லங்க, அதை நம்மளாம் நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு திட்டம். இதற்கு முன்னோடி தந்தை பெரியார். அவர் வந்து ஈரோடு, அவர் ஈரோட்டில் இருக்கும்போது நகராட்சி தலைவராக இருக்கும்போது ஒரு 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 ஏரியாவுக்கு மட்டும் அந்த பைப் லைனை கொண்டு போனார். தமிழ்நாட்டில் வந்து நீர் எல்லா இடத்துக்கும் வந்திருக்குல்லங்க, அதுக்கு முத்தமிழ் டாக்டர் கலைஞர் தான் காரணம்.
எந்த காலனி வழி எந்த காலனி எல்லாம் நீரை தொடக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அந்த காலனி எல்லாம் நீரை தொட்டு தொட்டு பயன்படுத்திட்டு இருந்தோம். இங்க வீடு வீடு கொண்டு தண்ணீரை கொண்டு சேர்த்துனார் பாத்தீங்களா? அதுதான் இந்தியாவிலேயே அவர் செய்த ஆகச்சிறந்த புரட்சி. அந்த புரட்சிக்காகவே அவரை ஊழல்வாதின்னு ஒண்ணு சொன்னாலும் சொல்லுவானுங்க. வேற எந்த காரணமும் எனக்கு தெரிஞ்சு இல்லை. நீரை கொண்டு சேர்த்தினார் அவர். அடுத்து இன்றைக்கு தமிழ்நாடு இந்த அளவு டெவலப் ஆயிருக்குன்னா ரெண்டாவது முக்கியமான காரணம் மின்சாரம். இது ஒவ்வொரு வீட்டுக்கும் கொண்டு மின்சாரத்தை கொண்டு சேர்த்தினார் அவர். போக்குவரத்து, நீங்க இந்த பாலம் அதெல்லாம் விட்டுருங்க, போக்குவரத்து. காடம்பாறையில் ஒரு மலை கிராமம், எங்க வால்பாறையில் எடுத்துட்டீங்கன்னா அங்க சேக்கல் முடி இருக்கு, அக்காமலை இருக்கு, இதெல்லாம் ஒரு எண்டு மலை கிராமங்கள். அந்த கிராமத்துக்கு ஒரு பஸ் போகும். காலையில் அஞ்சு மணிக்கு ஒரு பஸ் அங்கே ஹால்ட் ஆயிருக்கும். ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் வருவாங்க. நைட்டு போறப்ப அந்த பஸ் போய் இறக்கி விட்டா அந்த பஸ் எம்டி அங்கே நிற்கும். இதை சிந்திக்கணும்ல ஒருத்தர். அவர் சென்னையில் உட்காந்துருக்காரு. அக்காமலைங்கிற ஒரு மலை கிராமத்துல ஒரு ரெண்டு ஒரு பத்து பத்து பசங்க படிக்கிறானுங்க. அவன் எதுக்கு இங்கிருந்து அங்க போகணும்? அதுதான் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். இது இதெல்லாம் இப்படியெல்லாம் நம்ம யோசிக்கணுமான்னு நினைக்கிறதுக்கு முன்னாடியே அவர் அத்தனை விஷயங்களை யோசிச்சு வச்சவர். அதனாலதான் அவர் இன்னும் ஊழல்வாதியாக இந்த இந்திய சமூகத்தால் வந்து போற்றப்பட்டுட்டே இருக்கிறார்.
ஆனா அப்படி பார்த்தா அம்மையார் ஜெயலலிதா மாதிரியான ஆட்கள்லாம் வந்து நீதிமன்றத்தாலேயே ஊழல்வாதிகள்னு சொல்லிட்டு முத்திரை கொடுக்கப்பட்டவர்கள். ஏ இன்னைக்கு அம்மையார் ஜெயலலிதா உயிரோடு இருந்திருந்தா ஏ ஒன் கைதியாக வந்து அவரும் நாலு வருஷம் ஜெயிலுக்கு போயிருந்திருக்கணுங்கிறது வேற விஷயம்.
வாய்ப்பே இல்லை.
அது வாய்ப்பு இல்லை, அது வேற விஷயம். ஒருவேளை தீர்ப்பே வந்திருக்காது, அது வேற விஷயம்.
தீர்ப்பே வந்திருக்கு, தீர்ப்பே வந்திருக்காரு.
ஆனால் எது எந்த இடத்துலயுமே வந்து கலைஞர் மேல வந்து நிரூபணமாகாத குற்றச்சாட்டுகள் மட்டும்தான் வைக்கப்பட்டிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து இன்னைக்கு எடுத்துட்டு பேசணும்னா சர்க்காரியா கமிஷன் சொல்லிட்டு எடுத்துட்டு பேசுவானுங்க, இல்லைன்னா டூ ஜின்னு எடுத்துட்டு பேசுவானுங்க. இது எல்லாமே வந்து வடிகட்டின குப்பையை.
நான் நம்ம அதை பத்தி டிஸ்கஸ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அவன் சொல்றது நம்ம ஏன் சொல்லிட்டு இருக்கணும்? அவன் என்னமோ சொல்லிட்டு போறானுங்க. அதுல உண்மை இல்லைங்கிறது, அந்த துளி கூட உண்மை இல்லை என்பது நம்மளை விட அவனுக்கு நல்லா தெரியும். அவன் பேச நம்ம ஏன் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கணும்? இவர் செய்த சாதனைகள் இருக்குல்ல, கலைஞர் செய்த சாதனைகள் ஒன்று இருக்குல்ல, அதை பேசுறதுக்கு உண்மையாலுமே நமக்கெல்லாம் சில நேரங்கள் நான் தழுதழுக்கும். உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி, இருபது இருபது ஒரு இருபத்தி வருஷத்துக்கு வருஷத்துக்கு முன்னாடி வீடு தோறும் வந்து பிச்சைக்காரங்க பிச்சை கேட்டு இருந்தாங்களா? பார்த்துருப்போம். அம்மா தாயேன்னு ஒரு வார்த்தை இருக்குல்ல, அதுல ரா பிச்சை இருக்கு, காலையில பிச்சை இருக்கு, சாயங்காலம் எல்லாம் இருக்கும். அம்மா தாயின்னு ஒரு வார்த்தை இருந்துச்சு. இன்னைக்கு அம்மா தாய்ங்கிற வார்த்தை இங்க இருக்கா தமிழ்நாட்டுல? இல்ல, கிட்டத்தட்ட ஒழிச்சிட்டாங்க. போலியோ எப்படி ஒழிக்கப்பட்டதோ உலகத்திலிருந்து, அந்த மாதிரி பிச்சைக்காரர் இல்லாதனால தமிழ்நாட்டை மாத்தி வச்சிருக்காரு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். எப்படி செஞ்சிருப்பார்? எல்லாம் அவர் கொடுத்த திட்டங்கள்.
எந்த திட்டம் எடுத்தாலும் தமிழ்நாட்டில் இன்னைக்கு நான் வந்து உட்கார்ந்து இருக்கிறேன், இன்னைக்கு இந்த கேமராவோட உட்கார்ந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னா இதற்கு மின்சாரம் தேவைன்னா பின்னாடி கலைஞர் இருப்பார். இதற்கு ஒரு வெற்றி பெற்ற ஒரு ஒரு பொருளாதார ரீதியாக வெற்றி பெற்ற ஒரு ஒரு பெரிய ஏரியா வேணா அது பின்னாடி வந்து கலைஞர் இருந்திருக்கிறார். நான் இது எல்லாம் தாண்டி கலைஞரை ஏன் நவீன தமிழ்நாட்டு சிற்பி நீங்களா சொல்றீங்களா எனக்கு தெரியாது எனக்கு. நான் எப்படி நினைக்கிறேன்னா, ஒரு பரந்துபட்ட வளர்ச்சின்னு ஒண்ணு இருக்கு எப்பவுமே. அதை இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் மட்டும்தான் அப்படி வளர்ச்சி இருக்கு. பதினெட்டு கிலோமீட்டருக்கு இடையில நீங்க ஒரு சிட்டியை அரைவ் பண்ணிடலாம். நீங்க நூறு கிலோமீட்டர்ல நீங்க டிராவல் பண்ணவே முடியாது. ஹைவேஸ்ல மட்டும் நீங்க பாட்டு போகலாம். ஹைவேஸ் இன்னைக்கு எல்லாம் வந்துருச்சு. இன்னைக்கு இத்தனை வசதிகளும் தமிழ்நாட்டுக்குள்ள எப்படி வந்துச்சு? ஒரு மூலை முடுக்கெல்லாம் போய் அந்த இந்த வளர்ச்சி போய் சேர்ந்துருக்குது. இந்த சா இந்த போக்குவரத்து சாலை வசதிகளாகட்டும், சிட்டியை டெவலப் பண்றதாகட்டும், எல்லாரும் நகரத்தை நோக்கி வர்றாங்க வர்றாங்கன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இன்னும் கிராமங்கள் வளர்ந்து கொண்டே இருக்குது. இந்த கிராமங்கள் அழியணும் அப்படிங்கிறது நமக்கு எந்த மாற்று கருத்துக்கும் இடம் கிடையாது. கிராமங்கள் அழியணும் அப்படிங்கிறது, ஏன்னா கிராமத்துல சாதி இன்னும் அப்படியே தான் உட்கார்ந்துட்டு இருக்குது. அது அழியணும். இந்தியாவுடைய இந்தியாவின் வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டை என்பது சாதி தான். அந்த சாதியை கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில இருந்து எடுத்துட்டாரு தந்தை பெரியார். மிக முக்கிய காரணம் அப்படின்னா அதை அப்படியே சட்டமாக்கி கொண்டு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் தான். ஏன்னா அவருடைய சீரிய அந்த அந்த பயணம் இருக்குல்ல, அவரோட ஃபோக்கஸ் விஷன் இருக்குல்ல அவரோடது. ஆஹ் ஒரு ஒரு அம்மா ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க. ஒரு டாக்டர் ஒருத்தர் சொ- நிறைய நீர் நாள் பார்த்துருப்பீங்க, பிறவிலே காது கேட்காத வாய் பேச முடியாத ஒரு குழந்தைக்கு ஆறு லட்சம் ரூபாய்க்கு ஒரு எக்யூப்மெண்ட் கொடுத்தோம்னா அந்த குழந்தைனால பேசிட முடியும். வோக்கல் சவுண்ட் எவ்வளவு முக்கியம் அந்த குழந்தை பேசுறது. ஒரு அம்மா சொல்லுது, நான் நான் நார்த்தி நான் பீகார் பீகார்லேருந்து வந்திருக்கேங்க, என்னால என் குழந்தைக்கு நான் ஃப்ரீயா பேச வச்சேங்க அப்படின்னு. பேச வைக்கிறது எவ்வளவு முக்கியம் தெரியுங்களா ஒரு குழந்தைய. இது இது இதுக்கெல்லாம் தான் டாக்டர் கலைஞர் தான் நம்ம சொல்லணும். இப்படி என்னமோ சொல்லிட்டு போறாங்க கலைஞர் மேல, என்னமோ பழி சொல்லிட்டு போறாங்க, அதை பத்தி கவலையே பட வேண்டியது இல்லை. நமக்கு நல்லா தெரியும். நான் ஏன் இத்தனை இடத்துக்கும் டிராவல் பண்ண திருப்பி கலைஞர்கிட்ட வந்து உட்கார்ந்துருக்கேன் அப்படின்னா, இன்னைக்கு தான் இன்னைக்கு ஏன் கலைஞரை பத்தி நான் பேசணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னா ஒரே ஒரு காரணம் தான், நன்றி விசுவாசம் தான், வேற எதுவும் கிடையாது. எங்க அப்பா எனக்கு என்ன செய்யணும்னு சிந்திச்சாரோ அதை விட என்னுடைய பேரனோட பேரன் எப்படி இருக்கும்னு சிந்திச்சவர் தான் முத்தமிழ் டாக்டர் கலைஞர். எங்க அப்பா கூட என்ன தாண்டி யோசி யோசிக்க மாட்டார். படிப்பு இன்னைக்கு இன்னைக்கு அமெரிக்கால இருக்கிற எல்லாரும் சொல்றாங்க, அந்த ஃப்ரீ பஸ், அந்த சாப்பாடு, எல்லாரும் சொல்றாங்க இன்னைக்கு வெற்றி பெற்றவங்க எல்லாரும் அந்த ஃப்ரீ பஸ் அந்த சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு. அதை கலைஞர் கொண்டு வந்து கொடுத்தாருங்க. கல்விக்கு கலைஞர் மாதிரி செய்த ஒரு ஆட்கள் இன்னொருத்தர் இல்லை.
இல்ல, அப்படி பார்க்கும்போது தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில டைரக்டா வந்து பாத்தீங்கன்னா நேரடியா இன்னைக்கு ஒரு நல்ல தலைவர் அப்படின்னா காமராஜர் பேசுவாங்க. காமராஜருக்கு அப்புறம் டைரக்டா எம்ஜிஆர் பேசுவாங்க. அப்புறம் அதுக்கு அடுத்தது ஜெயலலிதா மேல ஆயிரம் குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டாலுமே கூட
சார் சார் மக்கள் பேசுவாங்க அப்படிங்கிறது தப்பு. உங்களுக்கு யாருக்கும் புரிய மாட்டேங்குது. மக்கள் பேசுறது இல்லை, மக்கள் பேச வைக்கப்படுகிறார்கள். நான் எனக்கு நல்லா தெரியுது, சுய அறிவு அற்ற மனுஷன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது இந்திய மக்கள். எப்படின்னு கேட்குறீங்களா? நீங்க என்ன சாதி கேட்டா, நீங்க உங்களோட கம்யூனிட்டி என்னன்னு கேட்டா ரொம்ப கிளியரா சொல்லுவீங்க, பிசி எம்பிசி எஸ்சி எஸ்டி. இன்னைக்கு என்ன கேட்டா நீங்க அப்படி நான் பேசலாம் ஆக்சுவலா. என்ன சாதின்னு கேட்டா டக்குன்னு சொல்லிடுவீங்க. எனக்கு என்ன சாதின்னு எனக்கு தெரியும். எங்க இது எங்க இருக்கு என்கிட்ட?
புரியல,
இந்த சாதி என்கிட்ட எங்க இருக்குன்னு சொல்லுங்க. இது இது இதுவா?
எங்கேயும் இல்லை,
எது என் சாதி? ஆனா என்கிட்ட இருக்கு. இது எங்கிட்ட மட்டும் இல்லை,
எல்லாருக்கிட்டையும் இருக்கு
என்கிட்ட மட்டும் இல்லை. இப்ப என் பையன் பிறந்துட்டான், அவன்கிட்ட கொடுத்துருக்கேன். அவனுக்கு இன்னும் கல்யாணமே பண்ணல. அவனுக்கு ஒரு பையன் பிறப்பான்ல, அவனுக்கு அவனுக்கு நான் கொடுத்துட்டு போவேன். எதை கொடுத்துட்டு போவேன்?
சாதியே.
எங்க இருக்கு என்கிட்ட? என்னால் காமிச்சிட முடியுமா? இது என் சாதி இருக்கிறத காமிச்சிட முடியுமா? ஆனா தூக்கி சுமந்துட்டு இருக்கிறோம் ரெண்டாயிரம் வருஷமா, இதுதான் என் சாதி தான் என் சாதின்னு. இவனுக்கு எங்க அடிப்படை அறிவு இருக்குன்னு சொல்லுங்க. சுய அறிவு அற்றவன் தான் சாதி உள்ளவன். இன்னைக்கு நான் என் சாதியை சொல்றது காரணம் வேற. சமூகம் என்னை சாதி, சமூகம் என்னை இந்த சாதி சொல்லி கூப்பிட்டப்ப எனக்கு அது இழுக்கு. இப்ப என் சாதியை நான் சொல்றேன்னா அது என்னோட உரிமை. இது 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 வந்து ரிசர்வேஷனுக்கான உரிமை. ஸோ இது இதை நான் பயன்படுத்தி தான் ஆகணும். என்னை என்னை என்ன எதை சொல்லி நீ சப்ரஸ் பண்ணணையோ அதை சொல்லி என்னோட உரிமையை நான் வாங்கிக்கிறேன். இப்போ நான் அதை பயன்படுத்திக்கலாம், வேற இது ஒன்றும் இது இல்லை. ஆனாலும் இந்த சாதியை என்கிட்ட எப்படி யாரு கடத்தி கொடுத்து கொடுத்துருப்பா? எத்தனை தலைமுறையா அந்த சாதியை தூக்கி தூக்கி சுமந்துட்டு இருக்கிறேன்? யார் கொடுத்தா? எங்கிருந்து வாங்கின? எப்படி இருக்கும்? ஏதாவது எனக்கா யோசிச்சிருக்குமா? சுமந்துட்டு இருக்கேன் நான் சாதியை. கவின் இன்னைக்கு போன வாரம் கவினை வெட்ட எது எதனால வெட்டினா?
சாதி.
சுர்ஜித் என்ன சாதி? எங்க ரங்கராஜ் பாண்டே அவ்வளவு தெளிவா சொல்றாங்க, கலப்பு திருமணம் சாரி சாதி மறுப்பு திருமணம் அதிகம் செய்தது பார்ப்பன சமூகம் தான். அதுக்காக ஒரு ஆணவ படுகொலை செஞ்சது இல்லைன்னு தெளிவா சொல்றாங்க. அவருக்கு தெரியும் சாதி இல்லைன்னு. ஆனா நான் சுமந்துட்டு இருக்கேன்ல, எனக்கு சுய அறிவு இருக்கு எனக்கு. சோ இந்தியர்கள் சுய அறிவு அற்றவர்கள். எவனெல்லாம் என் சாதியை சொல்றாங்க சுய அறிவு இல்லைன்னு அர்த்தம். இந்த சுய அறிவு அற்றவர், அந்த சுய அறிவு அற்றவர்கள்ட்ட வந்துதான் ஜெயலலிதா அவன் நல்லவன் சொன்னா என்ன, காமராஜ் கல்வி கல்விக்கண் திறந்தவன் சொன்னா என்ன, கலைஞர் ஊழல்வாதின்னு சொன்னா என்ன, இதெல்லாம் என் அறிவுல பேசிட்டு இருக்கேன் நான். என்னைக்காச்சும் என் வாய் பேசி பார்த்துருக்கீங்களா? இந்த சமூகம் இந்த சமூகம் என் முன்னாடி வந்துட்டு ஒரு ஒரு டிஸ்பிளே போர்டு வச்சிருக்கோம். அதைத்தான் நான் படிச்சுட்டு இருக்கேன் இப்ப வரைக்கும். இதை படிச்சுட்டு இருக்கிற நானு கல்வி கண் திறந்தவர் காமராஜர்.
கல்விக்கண் திறந்தவர் காமராஜர், இரும்பு பெண்மணி ஜெயலலிதா, திருட்டு ரயிலில் ஏறி வந்தவர் கலைஞர். இது மூணையும் நான் படிச்சுட்டு இருக்கிறேன். இங்க போய் எழுதி வச்சது யாரு? நானா? நானா சு சுயமா சிந்திச்சு எழுதணும்னா இல்ல. ஸோ இது எல்லாமே இங்க திட்டமிட்டு என் மூளைக்குள் சாதியவே சொருக முடிஞ்ச ஒருத்தனால, சாமியை கூட விட்டுருங்க, அந்த கர்மம் முன்னாடி எங்கேயாச்சும் இருக்கும், சிலையா இருக்கும், இல்லை ஏதாவது கதையா இருக்கும், எங்கேயாச்சும் இருக்கும். சாதி எங்க இருக்கு? சாதியே சொருக முடிஞ்ச அவனால கலைஞர் மேல பழிய சும பழிய சுமத்தவ முடியாது. அப்படி சுமத்தப்பட்ட பழிகள் தான் இத்தனையுமே. நம்ம திருப்பி நம்ம இதுக்கெல்லாம் ஆன்சர் பண்ணணும்னு அவசியமே கிடையாது, அதெல்லாம் விட்டுறலாம். நம்ம சுய அறிவு சுய அறிவு உள்ளவங்களா நம்ம மாறணும். அதுக்கான வேலைகள் தான் இப்ப நம்ம பண்ணிட்டு இருக்கணும். இன்னைக்கு நான் ஒருத்தர்கிட்ட பேசுறப்போ கலைஞரால் எனக்கு கிடைச்ச நன்மை என்ன, அவ்வளவுதான். அதை மட்டும் நான் சொல்ல போறேன். அதை தாண்டி வேற எதுவும் நம்மகிட்ட இங்க பேச வேண்டியதுக்கே கிடையாது. இதுல சுய அறிவு, நீங்க இன்னொரு கேள்வி கூட என்கிட்ட ஃபர்ஸ்ட் சொன்னீங்க, அந்த அரசியல் வர்றப்போ வாரிசு சொன்னீங்களா என்னன்னு தெரியல எனக்கு. அந்த அதாவது அரசியல் வாரிசு ஒரு வார்த்தை வரும், கலைஞரின் வாரிசுன்னு சொல்றோம்ல, இது என் சுய அறிவிலிருந்து பேசுறேன்னா அறிவு இல்லாம பேசுறேன்னா சொல்லுங்க. கண்ணுக்கு முன்னாடி தெரியுது, கலைஞருடைய பையன் ஸ்டாலின் முதல்வர், அடுத்த பையன் உதயநிதி ரெடியா இருக்கிறாரு, அடுத்து பேர இன்பநிதி ரெடியா இருக்கிறாரு. கண்ணுக்கு முன்னாடி தெரியுது. நாலு தலைமுறை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இது வாரிசு அரசியல் சொல்றாங்க. இதை என் சுய அறிவுல பேசுறேன்னா சுய அறிவு இல்லாம பேசுறேன்னு மட்டும் சொல்லுங்க.
சுய அறிவு இல்லாம தான் பேசணும்.
எப்படி எனக்கு வாரிசுகள் மேல் கோபம் வருது வந்தா முதல்ல எந்த வாரிசு மேல கோபம் வரணும்? நான் கட்டிங் பண்ண போறோம்ல சலூன் கடைக்கு, அவன் மேல கோபம் வரணும். ஏன்டா அஞ்சு தலைமுறையா கட்டிங் பண்ணிட்டு இருக்கிற, ஏன் நீ இதை செய்யற, செய்யக்கூடாதுன்னு சொல்லுவோம், சொல்லக்கூடாது. நான் ஏன் எங்க வீட்டுக்கு எங்க எங்க வீட்டுக்கு இந்த டிச்சல் வர்றாங்கல்ல தூய்மை பணியாளர்கள், அவன் மேல நான் கோபம் பண்ணணும்ல, ஏன் இதை பண்ணிட்டு இருக்கிற, படிச்சு நல்ல வேலைக்கு போய் நான் சொல்லணும்ல, என்னைக்காச்சும் நான் சொல்றேனா
சரிங்க சரிங்க அப்படி நீங்க சொல்ற பிரகாரம் பார்த்தா நம்ம தான் சனாதனத்தை வேறு இருக்கணும்னு சொல்லி சொல்றோம். ஆனா தொடர்ச்சியாக ஒரு குடும்பத்துல இருக்கிறவர்களே வந்து தொடர்ச்சியா இதுல இருக்கிறதும் வந்து மன்னராட்சி மாதிரி தானே இருக்கு அப்படின்னு சொல்லி பேசுறாங்கல்ல.
அப்படின்னு அவங்க பேசுறாங்கல்ல, அதான் பேசிட்டாங்க, என்னோட தப்பே கிடையாது. அதான் கேட்டு கேட்கறீங்க, நான் எதன் மேலெல்லாம் கோவப்படணும்? இங்க அடிமைப்பட்டிருக்கிற எல்லா சாதிகள் மேல நான் கோவப்படணும். எனக்கு அந்த கோபமே வரல. ஆனா அதிகாரத்து மேல இருக்கிறவங்க மேல நான் கோவப்படுறேன்னா அந்த கோபம் என்னோட கோபமா இன்னொருத்தரோட கோபமா? இன்னொருத்தரோட கோபம் வந்து அதை பேச வைக்குது, ஸ்டாலின் வாரிசுன்னு பேச வைக்குது. இப்ப என்னுடைய ஒரு கேள்வி, நரேந்திர மோடிக்கு நரேந்திர மோடி அம்மாவும் அப்பாவும் சி பிஎம் கிடையாது, நரேந்திர மோடிக்கு குழந்தை இல்லை, நீ பிஎம் ஆகிறது வாய்ப்பே இல்லை. நரேந்திர மோடி ஒரு தனிக்கா தனிக்கட்டை, ஆல்மோஸ்ட் லைக் பேச்சுலர் தான் அன்னைக்கு ஒரு லைஃப்ல. அவர் என்ன சொல்றாரு, விஸ்வகர்மா யோஜனான்னு ஒரு ஸ்கீம் கொண்டு வந்து கொடுக்குறாரு. என்ன ஸ்கீம் தெரியுமா? விஸ்வகர்மா யோஜனா. நானும் என் புள்ளையும் நான் செஞ்ச தொழில என் புள்ள செஞ்சுட்டானா அதுக்கு லோன் தரானாமா.
படிப்பு தரணுமா, விஸ்வகர்மா லோன் தரணுமா?
படிப்பு தான் தரணும்.
அது ஏன் அப்புறம் ஏன் மோடி விஸ்வகர்மா யோஜனா? அவருக்கு தான் வாரிசே இல்லை, இல்லை ஏன் விஸ்வகர்மா யோஜனா கொடுக்குறாரு?
இல்லைங்க, அது வந்து ஆர் எஸ் எஸ் உடைய கட்டமைப்புங்க.
மோடி ஏன் பண்றாருன்னு கேளுங்க,
மோடி வந்து ஆர் எஸ் எஸ் காரர் தானே.
அவ்வளவுதான். அப்ப அது சொல்றாரு. ஸ்டாலின் யாரு?
ஸ்டாலின் வந்து கலைஞருடைய மகன்,
வாரிசு, கலைஞருடைய வாரிசு. கலைஞருடைய வாரிசு ஸ்டாலின் என்ன என்ன சொல்றாரு?
உன்ன படிங்கிறாரு.
என்ன வாரிசு சொல்லி செய்யாதேங்கிறாரு.
ஆமா,
நீ வாரிசு சொல்லி செஞ்சாத, நீ போய் படி, நீ படிக்கிறதுக்கு என்னவெல்லாம் பண்ணுமோ அதெல்லாம் நான் பண்றேன் அப்படிங்கிறாரு. இப்ப சொல்லுங்க, எனக்கு வாரிசே இல்லாத மோடி வேணுமா, வாரிசா இருக்கிற எங்க வாரிசு வேணுமான்னு சொல்லுங்க. எனக்கு எது நன்மை?
ஸ்டாலின் தான் நன்மை.
ஸ்டாலின் தானே நன்மை கொடுத்துட்டு இருக்காரு எனக்கு. சரி, நான் சிஎம் ஆக முடியாதுங்க. அடுத்து ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி வர்றாரு. நூத்தி பதினெட்டு எம்எல்ஏக்கள் வேணும், இருந்தா அந்த கட்சி ஆட்சி நடத்தும். யாருடைய தலைமையின் கீழ் நூத்தி பதினெட்டு எம்எல்ஏக்கள் ஒற்றுமையா இருப்பாங்கன்னு நீங்க சொல்லுங்க. யார் தலைமை நிக்க முடியாது. அப்ப தலைமை ஒண்ணு ஸ்ட்ராங்கா இருக்கணும். அந்த தலைமை உதயநிதியா இருக்கட்டும், உதயநிதிக்கு அப்புறம் இன்பநிதி இருக்கட்டும், இன்பநிதிக்கு அப்புறம் அவரோட பையன் இருக்கட்டும், எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இவர்கள் எனக்கான ஆட்சியை எப்படி நடத்துறாங்கன்னு நான் பார்க்கணும். இவங்க ஒரு நாளும் என்ன என்ன சாதிச்சு சாதிச்சு செய்ய வேண்டாம்னு சொல்லிடுறாங்க, நீ வாரிசா இருந்துட வேண்டாம்னு சொல்றாங்க, என்ன படிக்க சொல்றாங்க, எனக்கான வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க, எனக்கான முன்னேற்றத்துக்கான எல்லா வழிகளையும் இவங்க தொடர்ந்து வர்றாங்க. எவனோ எடப்பாடி பழனிசாமின்னு ஒருத்தர் முதல்வராக இருந்து, ஓபிஎஸ்ன்னு ஒருத்தர் முதல்வராக இருந்து என் பிள்ளைய நீட் எக்ஸாம் எழுதினா தான் டாக்டர் ஆகணும்னு சொல்றது வேணுமா? கலைஞருடைய வாரிசு, ஸ்டாலினுடைய வாரிசு உதயநிதி வந்து நீட்டை எதிர்ப்பேன்னு சொல்றது எனக்கு வேணுமா? ஓபிஎஸ் வாரிசு கிடையாதுல்ல. அப்புறம் எதுக்காக அவர் வந்து நீட்டை ஆதரிச்சு கையெழுத்து போட்டார்? அவ்வளவுதான் விஷயம். இது வாரிசெல்லாம் கிடையாது. யார் எனக்கான ஆட்சியை கொடுக்குறாங்கன்னு பார்க்கணும். எடப்பாடி பழனிசாமி எனக்காக என்ன ஆட்சி புரிஞ்சுட்டாரு இந்த நாலு வருஷத்துல? ஜெயலலிதா எனக்காக என்ன ஆட்சி புரிஞ்சுட்டாங்க? எல்லாமே திராவிட ஆட்சி எழுபது ஆண்டுகள் சொல்றாங்க. இல்ல, அது பொய். அது இந்த தமிழ்நாடு செய்த மாபெரும் துரோகம், தமிழ்நாடு தனக்குத்தானே செய்து கொண்ட துரோகம்னு ஒண்ணு சொன்ன சொல்லணும்னு சொன்னா அது என்ன சொல்லுவாங்கன்னா, கலைஞருக்கு தொடர்ந்து பத்தாண்டுகள் திமுக ஆட்சியில உட்கார வச்சிருந்தோம்னா இன்னைக்கு நம்ம கிட்டத்தட்ட யூகே தாங்க. கிட்டத்தட்ட நம்ம ஒரு ஒரு வளர்ந்த நாடு தான் தமிழ்நாடு. அந்த வாய்ப்பை தமிழ்நாடு முடிந்த ஒரு நாளும் தனக்கு தமிழ்நாடு தனக்குத்தானே கொடுத்துக்கிட்ட தண்டனையை தான் நான் பார்க்கிறேன். ஏதாவது ஒரு பத்தாண்டு ஆட்சி கலைஞர்களை கொடுத்திருந்தோம்னு வச்சுங்களேன், இன்னைக்கு நம்ம நிலைமையே வேற. இன்னைக்கு எம்ஜிஆருக்கு பத்தாண்டு கொடுத்தோம், பதிமூணு ஆண்டு ஆல்மோஸ்ட் கொடுத்தோம், கிட்ட ஜெயலலிதாவுக்கு பத்தாண்டு கொடுத்துட்டோம்.
பதிமூணு ஆண்டுகள்.
இது என்ன வளர்ச்சி அடைஞ்சுங்க?
தந்தை பெரியாரினுடைய கனவு திமுக, திமுகவினுடையது ஆட்சி. அது தமிழ்நாட்டை டெவலப் பண்ணியிருக்கு. திமுக ஆண்ட அந்த இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் பிளஸ் ஒரு பதினெட்டு பிளஸ் ஒரு நாலுன்னு நினைக்கிறேன், அஞ்சு வருஷம், ஒரு இருபத்தி மூணு ஆண்டுகள் தான் தமிழ்நாட்டை திராவிடம் ஆண்டதுக்கு. மிச்சம் இருக்கிற முப்பத்தி மூணு ஆண்டு சொல்றாங்கல்லங்க, அதுக்கு பேர் ஆட்சி அல்ல, அதுக்கு பேர் நீட்சி. கலைஞர் ஆட்சியினுடைய நீட்சி. கலைஞர் செய்ததுல இருந்து எதையும் மாத்தி செஞ்சிடவே முடியாத முடியாத மாதிரியான ஒரு திட்டம். கலைஞர் முதல் தலைமுறைக்காக அந்த திட்டம் போடவே இல்லைங்க. அவர் அவர் மூன்றாவது தலைமுறைக்காக ஒரு திட்டம் போட்டிருக்கிறவர். அந்த தலைவரை தான் நம்ம பேசணுமே ஒழிய இதை பத்தி பேச வேண்டியதே கிடையாது. கிட்டத்தட்ட நான் இன்னொரு விஷயத்துக்கு சொல்ல நினைக்கிறேன் நான். அது இப்ப இந்தியா முழுக்க மீண்டும் சனாதனம் வந்து ரொம்ப பயங்கர ஸ்ட்ராங்கா வந்து நிக்குது. இந்த இடத்துல இந்தியாவிலேயே சேர்ந்து சனாதனத்தை ஒழி ஒழிக்க வேண்டும் சொன்னது உதயநிதி மட்டும்தான். அவ்வளவுதான். அந்த ஒரே ஒரு வார்த்தை தான் நமக்கு இன்னைக்கு நமக்கு முன்னாடி நிற்கிற ஒரு வார்த்தை. ஏன் ஒழிக்கணும்னு கேட்டா அவர் சொல்றாரு, அவர் ரீசனை சொல்லிட்டாரு. அவர் இந்தியா முழுக்க இது பெரிய பேசு பொருளா மாறுது, பேசு பொருளா மாறுது இல்லை, மாற்றப்படுது. எதுவுமே மாறாது, எல்லாம் மாற்றப்படும், மாற்றப்படுது. இந்தியா கூட்டணி சிக்கல் சிக்கல் ஏற்படுத்துது. என்ன நடந்தாலும் நான் சொன்னது சரி, நான் அதுதான் நிற்பேன், அவ்வளவுதான்.
நின்னாரு.
நிற்பேன், அவ்வளவுதான். நின்ட்டார் அவர். அவருடைய அப்பா நம்ம நம்முடைய தமிழக முதல்வர், இந்தியா கூட்டணி ஒருங்கிணைச்சல மிக முக்கியமான பங்கு வகிக்கிறவர். கூட்டணிக்குள்ள இருந்த பிரஷர் வருது. அவர் சொன்னது சரி, நான் சொன்னது சரி, இப்படியே இருப்போம். அதை தமிழ்நாட்டில் செஞ்சு காமிச்சிட்டாங்க, சவுத் இந்தியா ஃபுல்லாக செஞ்சு காமிச்சிட்டாங்க. நார்த் இந்தியாவில் அவங்க ஜெயிச்சிருக்காங்க, அவ்வளோதான் வித்தியாசம். ஸோ இங்க இன்னைக்கு எனக்கு தேவை என்ன வாரிசா ஆக்குறது. தமிழ்நாட்டில் இன்னைக்கு நான் எதை பேசணும்னா, விஸ்வகர்மா யோஜனா வேண்டாம், விஸ்வகர்மா விஸ்வகர்மா யோஜனா கொடுக்குறேன்னு சொல்ற வாரிசே அற்ற மோடியை விட என் வாழ்க்கையில், என் தனிப்பட்ட வாழ்க்கையில், என் பையனோட வாழ்க்கையில, என் பேரனோட வாழ்க்கையில, எங்க வாழ்க்கையில எந்த வாரிசு தொழிலுமே வேண்டாம், நீங்க எல்லாம் படிச்ச சயின்டிபிக் சயின்டிபிக் மெத்தடோட மேல வாங்கன்னு சொல்ற இந்த வாரிசுகள் எனக்கு வேணும். இவர்கள் வாரிசுகள் அல்ல, எங்களை வாரிசுகளாக ஆக்க விடாமல் வந்த வேந்தர்கள் சொல்லிக்கல வேணாம். அந்த வார்த்தை, வேந்தர் வார்த்தை ரொம்ப அதிகமான வார்த்தை சொல்லக்கூடாது. நம்ம நம்மளை வாரிசு வேலை செய்ய விடாமல் வந்த நல்ல ஆட்சியாளர்கள். அவ்வளவுதான். ஏன் உதயநிதி வேணும்னு ஆசைப்படுறேன்னா, அந்த நூத்தி பதினெட்டு பேர்த்த கண்ட்ரோல் பண்ணி வைக்கிறதுக்கு இன்னைக்கு ஒரு நல்ல தலைமை ஒண்ணு வேணும். அதற்கு உதயநிதி. அடுத்து இன்பநிதியா வரட்டுங்க, யார் வேண்டானா? நமக்கு கட்சி வேணும்ல, கட்சி ஆட்சி நடத்தணும்ல, அந்த ஆட்சி நமக்கான ஆட்சியா இருக்குல்ல, அதைத்தான் நம்ம எடுத்துக்கணும். நான் இந்த இடத்துல நான் வந்து முதல்வர் ஸ்டாலினை வந்து சில நேரங்கள் ரொம்ப பெருமையா சில நேரங்கள் பார்க்க வேண்டிய இடம் தான் இருக்கு. கலைஞருக்கு மேல ஒரு திட்டம் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, அப்படி வாய்ப்பு இருக்கான்னு ஒரு கேள்வி இருக்கு. அப்படி வாய்ப்பே இல்லை.
கிட்டத்தட்ட கலைஞர் வந்துட்டு பிரகாஷ்ராஜ் மாதிரி ஜெயம் ரவிக்கு வேலையே கொடுக்கல, எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு போயிட்டாரு. ஆனாலும் ஜெயம் ரவி வந்து இன்னும் சில வேலைகளை செஞ்சுட்டு இருக்கிறாரு. இதற்கு காரணம் திராவிடம் தான். எல்லா ஒரு ஒரு பையன் படிக்கிறதுக்கு எல்லாம் ரெடியா இருக்குங்க. பையன் ஸ்கூலுக்கு போய் படிச்சுட்டு வந்தான்னா போதும். இது கலைஞருடைய திட்டம், எல்லாம் முடிஞ்சு போச்சு. அப்படி என்னங்கிறாரு, உன்னோட அக்கௌண்ட்ல நான் கேஷாக கொடுக்குறேன், எல்லாம் ஆல்ரெடி வந்துருச்சு, உன் அக்கௌண்ட்ல திருப்பி நான் கேஷாக கொடுக்குறேன், திருப்பி அதே பண்ணணும், இது உனக்கு வேற எதுக்கா பயன்படும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே மட்டும் படிக்க வேண்டாம், வெளிநாடுகளில் போய் படிங்க, இங்க படிக்கிறதுக்கு எல்லா சட்டமும் கலைஞர் பண்ணி வச்சிட்டாரு. அப்ப த நம்ம நம்ம ஸ்டாலின் நம்ம தமிழக முதல்வர் என்ன சொல்றாரு, நீ வெளிநாடு போய் படிங்க, அதுக்கான வேலைகளை செய்யலாம். நீ இன்னும் வந்துட்டு யூபிஎஸ்சி எக்ஸாம் கிளம்பும், அதுக்கான வேலைகளை செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறோம். கல்வி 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 மட்டுமே, அறிவு மட்டுமே அற்றம் காக்கும் கல்விம்பாங்க. ஸோ கல்வி தான் நமக்கு இன்னைக்கு எல்லாமே கொடுத்துட்டு இருக்குது. இந்த கல்வி இல்லாம தான் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷமா ஒண்ணும் இல்லாம போயிருக்கிறோம் இந்த இந்தியால. இன்னும் எவனெல்லாம் சாதியை தூக்கி பிடிக்கிறானோ அவனெல்லாம் சுய அறிவு அற்றவன். அவன் கலைஞர் மேல ஒரு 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 பழி சொல்ல சொல்றானா அதை பத்தி கவலையே பட வேண்டியதில்லை.